ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர சிலை வைத்திருப்பவரா நீங்கள்? குபேர சிலையில் இருக்கும் மர்மங்கள் மறந்தும் இதை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், வீட்டில் குபேர சிலையை எப்படி வைக்கணும், எப்படி வைத்தால் நம்மளுக்கு பணம் வந்து பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய பெரும்பாலான வீடுகளில் இந்த குபேர சிலை வந்து வச்சுருப்போம். நிறைய பேர் வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் வந்து ஷோகேஸுக்காக வாங்கி வச்சுட்டு அதை அப்படியே விட்டுடுவாங்க. இப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் எதற்காக வாங்கி வைத்தாலும் சரி, ஆனால் குபேர சிலை வாங்கி வைப்பது மிக மிக நல்ல பலனையே நம்மளுக்கு தரக்கூடியது. ஆனாலும் ஒரு சில சூட்சமங்கள் இதில் இருக்கிறது. இந்த குபேர சிலை வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வடிவங்களில் நம்மளுக்கு கிடைக்குது. இதில் எந்த வடிவங்களில் நம்மளுக்கு இந்த குபேர சிலை வந்து நம்ம வீட்டில் வச்சா நல்லது, எது நம்ம வைக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்ல வைக்கக்கூடிய குபேர சிலை எப்படி இருக்கணும் அப்படின்னா, கை இரண்டையும் மேலே தூக்கியவாறு நல்லா சிரிச்சுக்கிட்டு இருப்பார் குபேரர். அந்த மாதிரி குபேரரை வந்து நம்ம வீட்டு வாசல்ல வைப்பது அப்படிங்கிறது மிக நற்பலன்களை நம்மளுக்கு தரக்கூடியது. நம்ம வீட்டுக்குள்ளார அப்படி என்டர் ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால வீட்டிற்கு வாசல்ல வந்து இரண்டு கைகளையும் தூக்கியவாறு பானையை வச்சிருப்பார். அந்த மாதிரி குபேர சிலையை வாங்கி வைப்பது நல்லது. இப்போ நாம வீட்டுக்குள்ள வாங்கி வைக்கக்கூடிய குபேர சிலை எப்படி இருக்கணும், எந்த திசையை பார்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம குபேரர் எப்படி இருப்பா, நல்லா தட்டுல நம்ம கைகளில் வந்து காசு நிறைய வச்சிருப்பாரு, பானை நிறைய, ஒரு மூட்டை நிறைய நாணயங்கள் வச்சிருப்பார். இப்படி வந்து நம்மளுக்கு குபேர சிலை கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த சிலைகளை வந்து நாம வடக்கு திசையை பார்த்து வைப்பது மிக மிக நல்லது. ஏன்னா வடக்கு திசைக்கு உரிய அதிபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குபேரர். அதனால நீங்க குபேரர் சிலையை வந்து வடக்கு திசையை பார்த்து வைப்பது நல்லது. இப்போ வீட்டில் கணவன் மனைவிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா இந்த குபேர சிலையை கிழக்கு திசை நோக்கி வைப்பது உங்களுடைய கணவன் மனைவிகளுக்கு இடையே கூடிய சண்டைகளை தீர்த்து ஒரு ஒற்றுமையான வாழ்வை அமைத்து தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குபேர சிலைகளும் ஒரு சிலர் வந்து ஒன்னே ஒன்று வச்சிருப்பாங்க.
ஆனால் 2-3 சிலைகள் வைப்பது அதீத பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குபேரருடைய அந்த கை இருக்கும் இல்லைங்களா, 2 கைகளிலுமே அதுவே சும்மா அப்படியே வைக்காம ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வந்து அதற்கு மேலே அவருடைய கைகள் மேலே வைப்பது அப்படிங்க. அவரே பானையை தான் வச்சிருப்பாரு, குபேர பானை, நம்ம பணம் அப்படியே நாணயங்கள் கொட்ட கொட்ட வச்சிருப்பாரு. ஆனாலும் ஒரிஜினல் நாணயத்தை அதில் வந்து வைப்பது அப்படிங்கிறது நல்லது. வெறுமனே அப்படியே வைக்காம அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைப்பது நல்லது. அது கீழே விழாதவாறு வைக்கணும். இல்லைன்னா ஒரு செல்லோ டேப் போட்டு கூட நீங்கள் ஒட்டி அந்த 1 ரூபாய் நாணயத்தை குபேரனுடைய கைகளில் வைப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குபேர சிலையை நாம் அடிக்கடி நம்மளுடைய கண்ணில் படுற மாதிரி நீங்கள் ஹாலில், பெட்ரூமில் இந்த மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு அடிக்கடி நம்மளுடைய பார்வையில் பட்டுக்கிட்டே இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா இதை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து கிரியேட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பீரோவில் வந்து இந்த குபேர சிலை வைக்கிறீங்க அப்படின்னா நம்மளை இப்போ திறந்தோம்னா நம்மளை பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. குபேரர் தன்னுடைய காசையும் பொன்னையும் பொருளையும் தூக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி அந்த திசையை பணத்தை பார்த்தவாறு நாம் வைக்கணும். அப்போதான் நம்மளுக்கு அது நற்பலனை தரக்கூடியது. அதனால் இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னதாக உங்கள் பீரோவில் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அந்த பணத்தை பார்த்தவர் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த பணத்தை பார்த்த மாதிரி நம்மளுக்கு இருக்கணும். அதனால் அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு இனிமேல் நீங்கள் பீரோவில் சிலை வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வைப்பது மிக மிக நல்ல பலனை தரும். அதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நிறைய பேர் குபேரர் பூஜை செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குபேர பூஜை செய்யும்போது நம்ம குபேர தீபம் ஏற்றுவோம். எல்லா தீபங்களும் நம்ம கிழக்கு நோக்கி ஏற்றுவோம். ஆனால் இந்த குபேர தீபத்தை மட்டும் நம்ம வடக்கு நோக்கி ஏற்றுவது தான் மிகச்சிறந்த நற்பலன்களை நம்மளுக்கு தரும். அதனால் இந்த குபேர தீபத்தையும் இந்த சூட்சமான திசையில் நீங்கள் ஏற்றி நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேரர் வழிபாடு வந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான வழியையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த குபேர சிலையை நாம காசு கொடுத்து நம்ம கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வந்து வைப்பதை விட யாராவது கிஃப்டா கொடுக்குறாங்க அப்படின்னா அது ரொம்ப விசேஷமானது. அதனால நீங்க அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வீடுகளில் இப்போ வந்து நம்ம குபேரர் சிலையை வைத்து வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி லட்சுமி குபேரரையும் நாம வைத்து வழிபாடு செய்யணும். லட்சுமி குபேரர் சிலையும் இப்போ கிடைக்குது. சிலையாக நீங்கள் விக்கிரகமாகவும் வாங்கி வைக்கலாம். இல்லை படம் தான் இருக்குது, நாங்கள் படத்தை வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். குபேர பூஜையின் போது தாமரை மணிகளை கொண்டு நாம் அர்ச்சனை செய்வது மிக நற்பலன்களை தரக்கூடியது. இந்த வீட்டிற்கு வந்து நற்பலன்களை தரக்கூடியது. மங்களகரமான பூஜை சாமான்கள்லாம் இருக்குது.
உதாரணத்திற்கு தாமரை மணி, கோமதி சக்கரம், சோழி, நாணயங்கள், குங்குமம், இதனாலையெல்லாம் நம்ம அர்ச்சனை செய்கிறோம். இதையெல்லாம் நம்ம பூஜை அறைகளில் வச்சிருக்கிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவ் கிரியேட் ஆகும். நிச்சயம் உங்களுடைய பூஜை அறைகளில் நீங்கள் மங்களகரமான பொருட்களை வைப்பது மிக மிக நல்ல பலனை தரக்கூடியது. ஒவ்வொரு குபேர சிலைகளையும் நம்ம பார்த்து பார்த்து வாங்க வேண்டும். சும்மா வெறுமனே இருக்கிற மாதிரியான குபேரர் சிலையை நீங்கள் வாங்கி வைப்பதை தவிர்த்துடுங்க. அந்த மாதிரி சிலையை நீங்கள் சும்மா ஷோகேஸுக்கு கூட வாங்கி வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்று பண மூட்டையோட இல்லை கையில் பண பானையோட நாணயங்களோட நம்மளுக்கு இருக்கக்கூடிய குபேரரை தான் நம்ம வீட்டில் வைப்பது நம்மளுக்கு நல்ல பலனை தரக்கூடியது. வெறுமனே அப்படியே அவர் சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அதை வாங்குவதை விட நாம் வந்து சும்மாவே இருந்து கொள்ளலாம். அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் வந்து கிடைக்க போவது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த குபேர பூஜை செய்வதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து ஏராளம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் பூஜைகள் நம்மளுக்கு எவ்வளவு சிறப்பானதோ அந்த அளவுக்கு இந்த வியாழக்கிழமை குபேரர் பூஜையும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்மளிடையே ஒப்படைக்கக்கூடிய வேலையை வந்து குபேரர் செய்வார். ஆக நாம் அவரை வழிபாடும் செய்யணும். அதே மாதிரி நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறீங்கன்னா இரண்டையும் சேர்த்து செய்வது மிக மிக நற்பலன்களை நம்மளுக்கு தரக்கூடியது. என்றென்றைக்கும் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறதே நம்மளுக்கு வராது. நம்ம வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இவங்களுக்கு என்னன்னே தெரியலப்பா, இவங்கள மாதிரி வாழ்ந்தா வாழணும், சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம் நம்ம பார்க்குறவங்க. அந்த மாதிரி நம்மளையும் நாலு பேர் சொல்றது அளவுக்கு நாம் வளர்ந்து நாம் நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா இந்த குபேர சிலை உங்கள் வீடுகளில் இருக்குது அப்படின்னா அதை இதில் வந்து சின்ன சின்ன ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கேன், அதையெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து குபேரரினுடைய அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.